நலமுடன் வாழ்வோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மைக்கேல். இங்கே பார்த்தீங்கன்னா இது வாழைப்பூ வடை. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ வடை வந்து எப்படி செய்யுதுன்னு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஏனோ தானோ அதை இது பண்ணிடுறாங்க. அந்த வாழைப்பூவுக்குள்ளே இருக்கிற அந்த நாரை மட்டும் எடுத்துகிட்டு இதை வந்து இங்கே பாருங்கள், சுத்தமான கடலை எண்ணெய் தான். சில பேர் இல்லாதப்பட்டவங்க எந்த எண்ணெயில் வேணாலும் சுடலாம். நல்ல எண்ணெயிலையும் சுடலாம், இல்லை எள்ளு எண்ணெய், அதே போல் அப்புறம் வந்து சன்ஃப்ளவர் ஆயில், எந்த எண்ணெய் வேணாலும் சுடலாம். அந்த குழந்தைங்க பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, எங்கள் செல்லம் உட்காந்து சாப்பிட்டுங்கிறாரு. நல்லா இருக்கா சாமி? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எத்தனை சாப்பிட்ட நீ? எத்தனை சாப்பிட்ட? எத்தனை சாப்பிட்ட?
நானு
ஆ, நீ தான். நீ எத்தனை சாப்பிட்டேன்னு சொல்லு. இந்த அங்கிள்லாம் பார்க்குறாங்க இங்கே பாரு, நிறைய அங்கிள் ஆண்டிலாம் பார்க்குறாங்க. எத்தனை சாப்பிட்டேன்னு சொல்லு.
அண்ண அண்ண
ஆ, ஒன்றா? ஒன்றா சாப்பிட்ட? கீழே உட்காரு, கீழே உட்காரு, அங்கேயே உட்காரு.
அப்பா
நீ உட்காரு, உன்னை வீடியோ எடுக்கிறேன். ம், உட்கார், கீழே உட்கார். நீ அழகாக தான் இருக்கிற. ம், நீ எத்தனை சாப்பிட்ட?
அண்ணா
ஒன்றும் இல்லை. எத்தனை சாப்பிட்ட?
அண்ண.
ரெண்டா? ரெண்டா சாப்பிட்டா? ஆ, இதுமாதிரி குழந்தைங்களுக்கு இது மாதிரி சம்மர் சீசனில் கொடுங்க. வாழைப்பூ, வாழைத்தண்டில் கூட வடை போடலாம். பொடிசாக வெட்டி அந்த நாரை எடுத்துகிட்டு அது பிரகாரம் நம்ம பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களை தானே அவனே கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி நம்ம பண்ணணும். அப்போ அதுக்கு தகுந்த நம்ம சில இப்போ வாழைப்பூ பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கும்போது இந்த பச்சை வாழைப்பழத்துடைய வாழைப்பூ மட்டும் கொஞ்சம் கசப்பு தன்மை வரும். அது நான் சில பேர் சொல்லியிருப்பாங்களான்றது எனக்கு தெரியாது, ஆனால் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு அது மாதிரி கொடுங்க. நான் தினமும் பச்சையாக சில பொருட்களை எப்படி செய்கிறது அப்படின்றத வந்து நான் அடுத்த வீடியோஸில் போடுறேன் நான். நன்றி.